ஆண்டிப்பட்டியில் வாழை வாழை இலை கட்டு விலை அதிகரித்திருக்கிறது. ஆண்டிப்பட்டியில் வாழை இலை கட்டு விலை அதிகரித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கின்றோம். அறுபது மடிகள் கொண்ட இலைக்கட்டின் விலை ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை. வரலாறு காணாத அளவிற்கு விலை உயர்ந்திருப்பதாக விவசாயிகள் தகவல். கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், சொல்லுங்க, ஆண்டிப்பட்டியில வாழை இலைக்கட்டு விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறதா விவசாயிகள் சொல்றாங்க. எதனால இந்த திடீர் விலை அதிகரிப்பு?
ரம்யா, பார்த்தோம்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து வாழை விவசாயம் வந்து அதிக அளவில் வந்து செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில தான் கடந்த சில தினங்களாகவே வந்து சுபமுகூர்த்த தினங்களை வந்து அதிகமாக இருந்த காரணத்தினால வந்து இந்த வாழை இலையின் விலையானது தொடர்ந்து உயர்ந்தே காணப்பட்டு வந்தது. இந்த சூழல்ல கடந்த ஒரு வார காலமாக இந்த வாழை இலையின் கட்டு வந்து ரூபாய் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை வந்து விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில வந்து ஆவணி மாதத்தின் கடைசி முகூர்த்த நாளான நேற்றும் அதே போல வந்து நேற்று கேரள மாநிலத்துல வந்து ஓணம் பண்டிகை துவங்கி இருக்கிறதுனால வந்து இந்த வாழை இலையின் தேவை வந்து அதிகரித்து இந்த வாழை இலைக்கு வந்து கடும் கிராக்கி ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில தேனி மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுல வந்து புதிய உச்சமாக, அதாவது அறுபது அடி அறுபது மடிகள் கொண்ட அந்த பெரிய வாழையின் இலை வந்து ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறுக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போல வந்து இருபத்தி நாலு மடிகள் முதல் முப்பத்தாறு மடிகள் கொண்ட வாழையின் இலைக்கட்டு வந்து இரண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வந்து இந்த வாழை இலை வரத்து குறைவால வந்து இந்த விலையேற்றம் காணப்பட்டதனால வந்து விவசாயிகளும் அதே போல வந்து வியாபாரிகளும் வந்து இந்த விலையேற்றத்துக்கெல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருந்தாலும் வந்து இது வந்து பொதுமக்களிடையே வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துன்னு சொல்லி சொல்லலாம் ரம்யா.
வாழை இலைக்கட்டின் விலை அதிகரித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.